இப்ப கொஞ்ச நாளைக்கு என் மேல கை வைக்காத.
ஏண்டா
நான் அல்லா கோயில்ல காப்பு கட்டி ஏசு கோயிலுக்கு மாலை தீ மிதிக்க போறேன்.
ஏய், என்ன தெரியுமா, அவன் குண்டு அடிச்சு குழியில விழுவா, நான் குழிய காட்டி கப்பல் முடிச்சுப்பேன்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? என்ன விளையாடுவீங்க? ஆமா, குண்டு அடிச்சு குழியில விடுவாமா. பாப்பா குழிய காட்டி கப்புன்னு முடிக்குமா? ஆமா, நீ அடிச்சு நீ ஓலா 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 ஏய் ஓலா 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 வந்துக்கிற பாட்டு இதை பாட்டா. ஏய் ஆலமர கூதி அந்த கூதி
உன்கிட்ட பேசவே மாட்டேன், பேச மாட்டேனா?
இப்போதான் வெளிநாட்டு தங்கையை பார்க்க வேண்டும் என்று அவளோடு ஒரு பேச மாட்டேன்.
ஆமா ஆமா, முதல்ல நீ என்னதான் பார்க்கணும். நீ அப்பாவெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா வந்து என்ன பாக்குற. பொய் சொல்லாத, பொய் வார்த்தை உரைக்காதே.
நான் பார்த்தேன். ஐயோ, சத்தியமா உன் சாட்சியா நான் போய்
சத்தியமா பாவி. அப்படியா அண்ணா? சரி சரி, உன் கூட ரெண்டு தீனி மாடுங்க வருவானுங்க, வரலையா?
ஐயோ, அதோ வந்து கொண்டே இருக்கான். அவன் தான் வந்தான்.
ஊர் சோறு இவனுக்கு தான் ஒத்துக்குது. இன்னொருத்தன் எங்கடா?
இன்னொருத்தன் ஊர் மேல போய்க்கிறான்.
யா ஏய் கூப்பிடுற.
ஊர் சோறு எத்தனை வந்துக்கான். ஏய் வாடா டேய் வாடா வாயண்டா.
ஏய்
அட அம்மா பாரா.
ஏய் வர்றா, என்னுடைய தங்கையை பாரு.
ஏய் அம்மா பாரு.
டேய் யாரா இவன்?
இவன் தான் என் பங்காளி.
இவனா?
ஆமா.
ஐயோ பாக்கிறதுக்கு அழகா
ஐயோ சிரிக்குது.
அப்படி அண்ணாட்ட போ. என்ன அங்கே உட்காருவா?
டேய் டேய் பையா, வாயா.
ஓ அந்த மாதிரி பண்ணாத,
இனிமே நம்ம இது என்னடா இது இங்க கிடக்குது?
அந்த மாதிரி பண்ணாத. அங்க அது எடுத்துக்கிற.
கொசு மருந்து இது மட்டும் அங்க உள்ள அடிச்சிட போறேன். இனிமே நம்ம விளையாட போவோமே உச்சாட்டம், அந்த பையனை கூட்டு போடா.
ஆ ஆமா, நம்ம குச்சி சொறி சொறி விளையாடுவோமே. ஐயோ ஐயோ, இப்ப கொஞ்ச நாளைக்கு என் மேல கை வைக்காத.
ஏண்டா
நான் அல்லா கோயில்ல காப்பு கட்டி ஏசு கோயிலுக்கு மாலை தீ மிதிக்க போறேன்.
ஏய், அல்லா கோயில்ல எந்த ஊர்ல அல்லா கோயில்ல காப்பு கட்டி? எந்த ஊர்ல அல்லா கோயில் காப்பு?
அடி மாறி வாத்தா தாயே, அடி காளி வாத்தா தாயே, நீ கோயில தங்குறையில லீவ் போட்டு ஏறி வேலைக்காங்கன்னா போட்டியோ வரவு புள்ள என் சூத்த கீசிங்கிறாள்.
ஏன்
இது மாதிரி
அவளையும் விட்டு வைங்கடா, அவளனா விட்டு வைங்க, அவளையும் கூப்பிடாது, கூப்பிடாதடா.
ஏன் தாண்டி இது மாதிரி கூட்டம் என்ன வந்துருவா போறா.
ஏன் உங்க அக்கா தங்கச்சி அவ சும்மா வர்றதுக்கு அது கோடி கோடி கணக்குல காசு காத்து கிடக்குறாங்க.
இன்னைக்கு தான் மலையனு எப்படியா முண்டை.
எவ்வளவு என்ன முண்டா?
இன்னைக்கு தான் தேர் மேல விட்டாங்க அவளை ஊர் மேல மலையனூரால.
யார? ஆ நீ பாத்தியா?
இப்ப ஓம்பர சூத்தில இருக்கிற அவ அதே தான் அதே தான். ஏன் அங்க புடிச்சு நடிக்கிறேம்மா? கீழே வந்துருமா.
டேய் முரளி அண்ணன் டீ எடுத்து வந்துக்கிறாடா. டேய்
வாடா வாடா வாடா, எப்படா வந்தா?
அவன் எப்ப வருவான்?
ஆ
டேய் சரி சரி எல்லாம் போகட்டும்.
ஆ ஆ ஏய் ஏய் வாடா,
அவனை கூப்பிடுறா.
ஏய் வாடா என் தங்கச்சி கூப்பிடுது போடா.
ஏய் வாடா. இதுக்கப்புறம் நாங்க குச்சி சோறு போகும்போது நீ
சொந்த அண்ணனை பத்தியா தங்கச்சி கூப்பிடு போவோம்.
அண்ணனையும் அனுப்பி வைக்கிற வேலை ஜாலி.
ஏய் ஏய் மானம் கெட்ட குடும்பம் போல.
ஐய் ஐயோ ஏங்க அங்க வாயா.
இரு இரு. என்னடா
பாப்பா ஒரு பக்கம் தான் ஒன்று தெளி வச்சுன்னு வந்து இன்னொரு பக்கம் உள்ள போகுதுங்க.
டேய் டேய் பையா,
ஐய், இவன் எல்லாரோட கோவக்காரன் போச்சப்பா.
நீ இனிமே வானா.
ஏன்? ஆ போ.
உன்னை இப்படி என்னால சேர்த்து பிடிக்கவே முடியல.
நான் பொறுமையா செய்வேன், அவன் வேகமா செய்வான்.
இந்த பையன் தான் கரெக்டா இருக்கிறான்.
அவன் வேகமா செய்வான், நான் பொறுமையா தான் செய்வேனே.
யாரு பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அவன் தான், அவனே வச்சுக்கிறேன்னு மாயா நீ நான் செய்வோம். சரி வேணாம், நாங்க விளையாடுவோம்.
என்ன செய்வ? டேய் நாங்க அதை விட விளையாட்டு விளையாடுவோம்.
என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
என்ன தெரியுமா?
என்ன விளையாடுவீங்க?
அவன் குண்டு அடிச்சு குழியில விழுவான், நான் குழிய காட்டி ஜப்பு முடிச்சுப்பேன்.
ஆ அவன் குண்டு அடிச்சு குழியில விடுவானா? பாப்பா குழிய காட்டி கப்புன்னு முடியுமா? ஆமா நீ ஆச்சு, நீ எதுல விடுவ?
அது குழந்தை விளையாட்டு தனமாக பேசுகிறது.
ஐயோ நீ எதுல விட மாட்டே போல.
ஏய் அம்மா விளையாட போகிறேன்.
அண்ணா அண்ணா, இந்த பையன் இனிமே வீட்டுக்கு வேணாம்.
ஏன் ஏமா ஆதியிலிருந்து அவன் தான் இருக்கான்,
இந்த பையன் எனக்கு பிடிக்கல.
வாரான்.
யாரு?
நம்ம வீட்டுக்கு வேலைக்காரன்.
ஆதியில இருந்து இருக்கிறவனா இருக்கிறான்,
ஏய் என்னைக்கும் பாயசம்
ஆமா
அவன் பாதிலே போறான்.
மறக்காத. பாப்பாவுக்கு என்ன புடுக்கு இல்லையா? புடுக்கலையா?
பிடிக்கவில்லை.
ஆனா என்னைக்கும் பாயசம் மறக்காத.
ஏன்?
வயசு வர மாதிரி புதுசு வராது.
டேய் யார் சொன்னது?
ம் நான் தான் சொல்றேன்.
யாரா சொன்னது? தாத்தா பாரு, வாயில பல்லு கூட இல்ல, ஆனு திறந்து உட்காந்துக்கிறாரு.
ம் ஆனா அவர் வேலையை பார்த்தாதான் தெரியும்.
அவரை இப்ப என்ன பண்ண முடியும்?
அவர் என்ன பண்ண முடியும்னா அவர் விட்டு பாக்குறான்.
அந்த வேலை மட்டும் தான் ஒழுங்கா செய்வாரு.
ஆ ஆ
மத்த வேலை யார் செய்யுது? அம்மா நானா செய்யுது. ஆனா இவனை விட்டு பாரு, எல்லா வேலையும்
ஆ அப்படியே கிளீன் பண்ணி வைப்பா. கிளீன் பண்ணி அவர் வச்சாருன்னா தாத்தா வந்து வேலை செய்வார். போடி.
அம்மா அம்மா சரி.
அண்ணா அண்ணா சரி சரி, நாங்க விளையாட போகணும், அப்ப வரட்டுமா?
ஏய் ஜாக்கிரதை, பாப்பா கூட போகணும்.
ஆ நான் பாப்பா கூட போறேன்.
நந்தவனத்துல எந்த வித அசமாவிதமும்
ஆ
நீ போய் வேணா, நான் பாத்துக்கிறேன்.
வரக்கூடாது. சரி நீங்க போங்க.
போ போ.
என் தங்கை பார்த்து.
பாப்பா பாத்ரூம் போகும்போது கூட நம்ம கூட தான் போவான்.
ஏய்
அங்கெல்லாம் போறது ஆண்கள், ஆண்கள் போகக்கூடாது, பெண்கள் மட்டும்தான்.
வேற எங்க போறது? ஆ அது ஏன் அங்க மட்டும் பாப்பா மட்டும் போகுது?
ஏய் அது பெண் பிள்ளை, நீ ஆண்மகன்.
ஆ ஓ நான் ஆம்பளை புள்ள, அது பொம்பளை புள்ள.
ஆமா போகக்கூடாது.
சரி போ.
கேமரா வச்சிருக்கான்.
No please, thank you.
சீக்கிரம் ஜாக்கிரதையாக நந்தவனத்தை எல்லாம் சுற்றி பார்த்து சீக்கிரம் இல்லம் திரும்ப.
Rajaram.
ஆகட்டும், சீக்கிரம் போய் வாங்கண்ணா. டேய் நம்ம ஆடி பாடிக்கிட்டே போகலாமா?
ஆ ஆ போலாம்.
டேய் பையா, என்ன பாட்டு பாடலாம் சொல்றா?
ஆ அந்த பாட்டு பாடா.
என்ன பாட்டுடா
இந்த அண்ணங்க அக்கா கொண்டைக்காரி பாட நான் பாடுறேன், நீ ரெண்டுக்கு ரெண்டுக்கு சொல்றியா?
சொல்லுறா?
ஆ ஏய் ஒழுங்கா புடி.
நான் சொல்றேன்.
டேய் ஏய் ஏய் மோளம் மோளம். ஆ ஒழுங்கா அடிக்கணும். ரவணக்கா எனக்கு நக்குடா. ஏய் மோளத்தை தான் நக்க சொன்ன, வேற எங்கடா போய் நக்க சொல்லிக்கிற அந்த மாதிரி இருக்கிற? ஏய் ஏய் நக்குடா அப்படியே. நீ அழுத்துறா ஒரு எட்டரையில புடி.
கேனு காலியா கிடக்குது.
எட்டையில உன்னதான் கூட்டின்னு போய் தனியா பிடிக்கணும்.
ஏன் எட்டரை இல்ல?
இருக்கிறது மொத்தம் 7 தான்டா.
ஐய் எழுதானா நம்ம கிட்ட சொல்ல மூலம் வச்சுறானுங்கடா. அவங்க ஏய், நீ தாழ்த்த போற, டேய் தாழ்த்த போற.
ஏய்
தம்பி, நீ தப்பு பாக்குறியப்பா? அண்டங்காக்கா அடி.
பாரா, அவன் தான் எனக்கு கை கிளம்பும்.
அவன் இல்லாமலே எனக்கு கிளம்பும் பாக்குறியா?
கிளம்பி என்ன பிரயோஜனம்?
இப்ப பாரு, அண்டங்காக்கா கொண்ட காரி.
எங்கன்னா வாழைய தேடு. கண்ட
காரி முஞ்ச கம்யூனிட்டி ஆடா, உன்னை வாரி போய் வெளியில போடா. இந்த பாட்டு தெரியுமா? அடிக்கிறாங்க. ஒரு அழகா அடிக்க தெரியுது. ஆடா சுதிமதி கட்ட சொட்டு போல. ஏய், ஒழுங்கா இருடா. அண்டங்காக்கா கொண்ட காரி.
இந்த பாட்டு எனக்கு பிடிக்கவே இல்லை.
இப்பதான் தவுள் வாசிக்கு வந்துக்குது.
டேய், நீ பாடவே வேணாம்டா.
டேய் டேய், உன் காலை கூட ஒரு முறை ஓடி அப்பதான் மனசு லைட்டா. அண்டங்காக்கா கொண்டக்காரி கண்டக்கார மட்டும் சொல்லாதீங்க. அச்சு வெள்ள பல்லுக்காரி, ஐராவிலு கொண்டக்காரி, பூவழகு கோடு போட்டா சைவக்காரு வேட்டக்கா. ஓலா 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 ஏய் ஓலா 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 ஓ. ஐயா,
ஏய், இந்த பாட்டு எப்படியாடா வருது?
வேற எப்படி வருது?
அட பொறம்போக்கு, அப்படியே சொல்லுவாங்க.
வேற எப்படி சொல்லுவாங்க?
இதெல்லாம் டிவியே பாக்குறது இல்லையா நீ?
ஏன் என்ன?
அதுல ஏழா ஏழா தான் சொல்லுவாங்க.
ஐயோ, நான் ஓலா ஓலா. சரி விடு, இந்த பாட்டு பாட்டா. ஐ, இப்ப புதுசா வந்துக்கிற பாட்டு இது. ஐ, யாரா வா டேய், என்ன காட்டு அங்க என்னத்த காட்டுறீங்க? இந்த புதுசா வந்துக்கிற பாட்டு இதை பாட்டா. ஐ, ஆலமர கூலி அந்த கூலி.
என்ன பாட்டு இது?
இது தெரியாது உனக்கு?
பாடவே வேணாம், பாடவே வேணாம், பாட வேணாம்.
இது தெரியாது. ஐயோ ஐயோ, கலைஞர் டிவில ஓடி இருக்கு. கலைஞர் டிவில ஒட்டார ஒட்டார சந்தனமே அலமர கூலி அந்த கூலி.
என்ன பாட்டு அது?